வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலி ஒன்று தான். சமையல்ன்றதை விட பலகாரம் என்றே சொல்லிக்கொள்ளலாம். ஏன்னா அதுவும் பலகாரம் வந்து வித்தியாசமான ஒரு பலகாரம்.
ம் பலகாரமோ
இன்றைக்கு வந்து அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா, இப்போ பெனங்காய் பணியாரம் சாப்பிட்ருப்பீங்க தானே?
ஓ
நாங்கள் வந்து இன்றைக்கு பிலாப்பழ பணியாரம் தான் செய்ய போகிறோம். பிலாப்பழம் வந்து இப்போ சீசன் பெருமளவில் எல்லா இடத்துலையுமே கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ம்
இப்போ பழங்கள் வந்து முடிஞ்சோன்னும் வந்துட்டுது, சாப்பிடுங்க.
சீசன் வந்து இப்போ முக்காத்தட்டம் முடிஞ்சு கொண்டு வந்துட்டுதா. மிஸ் பண்ணுறாக்கள் வேகமாக வந்து சாப்பிடுங்க.
பிலாப்பழத்தை நாங்கள் நெடுகலம் சாப்பிட்டு எங்களுக்கும் வந்து கொஞ்சம் அந்த திகைப்பு ஆகிட்டுது. இப்போ நெடுகலம் பழத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு இன்றைக்கு வந்து நல்ல ஒரு பிலாப்பழ பணியாரம் தான் செய்து சாப்பிட போகிறோம்.
ம்
அப்படி நல்ல ஒரு சுவையாக இருக்கும். நீங்கள் தொடர்ச்சியாக அப்படியே பாருங்க. என்ன இப்போ நாங்கள் பிலாப்பழ பணியாரம் செய்ய போகிறோம்.
ஓ
என்னென்ன பொருள் எடுத்துருக்கிறோம்னா, பிலாப்பழம் இன்றைக்கு நாங்கள் சுளையாகவே எடுத்து வச்சுட்டோம். என்ன அதுக்கு வந்து சுளையாக வந்து இந்த பிலாப்பழ கொட்டையெல்லாம் எடுத்து போட்டு வடிவாக வச்சுருக்கிறோம்.
ம் அதை விட நல்லா பழுத்த பழம்.
நல்லா கனிஞ்ச பழமாக எடுத்துருக்கிறோம். பாருங்க இப்படி இருக்குன்ட்டு நல்லா கரைஞ்சிருக்கு இந்த பழம்.
இந்த பல பலகாரத்துக்கு பணியாரத்துக்குன்னு சொல்லுவோம்.
ஓ பிலாப்பழ பணியாரத்துக்கு ம் இதில் வந்து பிலாப்பழத்துலேயும் ரெண்டு மூணு இருக்குது தானே.
ஏன்னா அதுக்கு வந்து நல்லா கனிஞ்ச பழம் தான் நல்லது.
இப்போ கூழாம் பிலாப்பழம் எல்லாமே இருக்குதுல்ல.
வேண்டா அந்த மாதிரி இருக்கும்.
ஓ இன்னும் அது நல்லா இருக்கும். ஆனால் அது வந்து கையால் அந்த சுளை எடுக்கிறதே கஷ்டம்னு நினைக்கிறேன் பழத்துல இருந்து.
ம்
இஞ்சால பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கோதுமைமா பச்சைமா தான் எடுத்திருக்கிறோம். கொஞ்சமாக உப்பு எடுத்து வச்சிருக்கிறோம். சீனி வந்து எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ உங்களுக்கு பிலாப்பழ பணியாரம் பண்ணுறபடியாக நீங்கள் இனிப்பு தேவையில்லையண்டா விடுங்க. ஏன்னாண்டா இனிப்பு இருக்குது தானே இதில்.
ம்
இப்போ தேவையில்லையண்டா விடுங்க. நாங்கள் இதில் வந்து கொஞ்சமாக போட போகிறோம் சீனி. அப்புறம் இதை வந்து என்ன செய்ய போகிறோம்டா, முதல் வந்து பிலாப்பழத்தை மிக்சியில் நல்ல வடிவாக அரைச்சி எடுக்க போகிறோம். நாங்கள் எடுத்து வச்சிருந்த பிலாப்பழத்தை ரெண்டு தடவையாக அரைச்சி நாங்கள் ஒரே ஏரியா போட்டு அரைக்கல, சின்ன கப்பில் அரைச்சி நாங்கள்.
என்ன பனங்களி மாதிரியே இருக்குண்ணா.
எப்படி இருக்குண்டா. இன்னொரு விஷயம் சொல்லி ஆக வேணும் என்னென்னா, இதை அரைக்க வந்து முக்கியமான விஷயம் தண்ணி கொஞ்சமுமே சேர்க்கக்கூடாது. அப்படியே நாங்கள் தனியாக பிலாப்பழ சுளையை மட்டும்தான் போட்டு அரைக்க வேணும்.
ம்
முதல் தரம் போட்டு அரைச்சி எடுத்து வச்சிருக்கிறோம். இது வந்து ரெண்டாம் தரம் போட்டு அரைச்சிருக்கிறோம். பாருங்க இப்படி விழுகுது. இந்த பனங்களியை விட இதா நல்ல திக்காக இருக்குது. தண்ணி விடாமலுக்கு அப்படியே அரைச்சது இப்படி திக்காக இருக்குன்னு வேறு.
அதுதான்
அதோட வாசம் பாருங்க, மாடுகள் ரோட்டால் போனால் வந்துடும்.
நல்ல வாசம். ஓ இப்போ கூடுதலாக வந்து இப்போ எங்கள் இடத்துல இல்லை நாங்கள் பிலாக்கா சக்கை என்ன செய்வோம் என்றால் மாட்டுக்கு போடுவோம்.
ஓ மாட்டுக்கு போடுறது.
இப்போ சில மாடுகள் வந்து குளப்படி செய்யும் அப்படி என்றால் ஓடி போயிடும், வராது கட்டுற இடத்துக்கு.
ஓ பட்டிக்கு வேற ஆயினா
அப்போ பிலாக்கா சக்கையை காட்டினா உடனே பின்னால் வருவினும்,
உடனே எங்கட வீட்டு மாடுகள் இல்லாமல் அப்படித்தான் பிலாக்கா சக்கா காட்டினா சரி, அகல கையில் பிடிக்கலாம்.
பின்னால் வருவிடும்.
அப்படியே இப்படியே நல்ல வடிவாக நாங்கள் வலிச்சு எடுத்துக்கொள்ளுவோம்.
ம்
பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பிலாப்பழ களி எடுத்து வச்சிருக்கிறோம். களியண்டே சொல்லிக்கொள்வோம். என்ன ஏன்னா அந்த பனங்களி மாதிரி தான் இருக்குது அதுக்கும் பார்க்க.
ம்
பிலாப்பழ களி எடுத்து வச்சிருக்கிறோம். மா எந்த அளவுக்கு எடுத்துருக்கிறோம்னா நாங்கள் வந்து ஒரு பேணி அளவில் எடுத்துருக்கிறோம். இதுக்கு வந்து நீங்கள் பனங்களியில் வந்து இந்த பனம் பணியாரம் செய்வீங்க தானே, அதுக்கு எந்த பருவத்துக்கு குழைச்சி எடுப்பீங்களோ அந்த பருவத்துக்கு குழைக்கிறதுக்கு அளவாக நீங்கள் மா போடுங்க.
ம்
இப்போ வந்து மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முதல் போடுவோம்.
இதுக்கு வந்து அளவு வந்து தேவையில்லை. என்னென்னு சொல்லி சொன்னால் இப்போ இந்த நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற களி இருக்குது தானே, அந்த களிக்கு வந்து இறுக்கமாக நாங்கள் இந்த பலகாரம் போடக்கூடிய அளவுக்கு நீங்கள் இறுக்கமாக குழைச்சி கொண்டால் சரி. அதுக்கேற்ற மாதிரி மாவை நீங்கள் கூட்டி குறைச்சி போட்டுக்கொள்ளலாம். இப்போ வந்து சீனி வந்து போடுவோம். சீனி நாங்கள் இதில் வந்து அரைவாசி அளவெல்லாம் போட போகிறோம். ஏன்னு சொல்லி சொன்னால் பிலாப்பழத்துலேயே நல்ல இனிப்பு தானே, அப்போ அரைவாசி அளவு போடுவோம்.
ம்
கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம். இந்த இனிப்பு பலகாரங்கள் அதுக்கு வந்து கட்டாயம் கொஞ்சமாக உப்பு சேர்த்திங்கன்னா நல்லா இருக்கும். கையாலேயே வந்து நாங்கள் குழைச்சி எடுத்துக்கொள்ளுவோம்.
பிலாப்பழமும் சுகர், சீனியும் சுகர். சுகர் உள்ளாக்கள் கொஞ்சம் குறைச்சி சாப்பிடுங்க.
குறைச்சி ஓ இந்த இனிப்பு தேவையில்லைன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து இந்த பிலாப்பழத்தில் உள்ள அந்த இனிப்பே காணுமென்னு சொல்லி சொன்னால் சீனியை சேர்க்காம விடுங்கோ.
ஏன்னா ஓ
பாருங்க எப்படி அந்த எனக்கு வந்து அந்த பனங்காய் பணியாரம் குழைக்க எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது.
பிலாப்பழ வாசத்துக்கு மாமி வந்து பார்த்துட்டு போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் மா சேர்க்கலாம்.
ம்
எப்படி வந்து கொண்டிருக்கேன்னு பாருங்க.
ம் மற்ற இன்றைக்கு நல்லா அந்த மழை இல்லாத நல்ல ஒரு வெக்க குறைவான ஒரு காலநிலை எங்கட பக்கம்.
நல்ல ஒரு கிளைமேட் தான். ம் மற்ற காற்றும் கொஞ்சம் சொல்லுங்க.
அதே மாதிரி உங்களோட பக்கம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்ன
அதை விட அந்த கொஞ்சம் காற்றடிச்சு கொண்டு இருக்குது. இப்போ ஒரு கொஞ்சமாக நாங்கள் மா சேர்ப்போம்.
ம்
இப்போ கூடுதலாக இந்த தண்ணி பருவமாக இருக்குது.
ஓ
இன்னொரு கொஞ்சம் சேர்த்தா காணும். இது நீங்கள் பிலாச்சுலா ஓ இப்போ ம் பிலாச்சுலா நீங்கள் எந்த அளவுக்கு அந்த களி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நாங்கள் வந்து மாவை சேர்க்க வேணும்.
மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும், அதுதான் முக்கியம். கூட சேர்த்துட்டிங்கன்னா அப்புறம் களி காணாமல் போயிடும்.
இப்போ நாங்கள் பனம்பழத்துலேன்னு சொல்லிச்சுன்னா ஒரு பனங்காயில் இவ்வளோ மா போட்டு ஓரளவுக்கு செய்ய பார்க்க விளங்கும் எங்களுக்கு வளமையாக இப்போ செய்து கொண்டு வரவங்களுக்கு தெரியும்.
ம்
அது இந்த கட்டி இல்லாமல் வடிவாக அப்படியே நாங்கள் குழைச்செடுத்தா சரி. பார்த்திங்கன்னா நாங்கள் நல்ல பருவமாக குழைச்செடுத்துட்டோம். இனி வந்து அடுப்பை மூடி நாங்கள் பலகாரம் சுட தொடங்குவோம். பாருங்க எப்படி வருதுன்ட்டு.
ம்
இந்த பருவத்துக்கு நீங்கள் குழைச்செடுத்தீங்கன்னா சரி. இப்படியே நாங்கள் வச்சுட்டு இதை வந்து புளிக்க விடணுமோ இல்லாட்டிக்கு இதை வந்து ஊற வைக்கணுமோ அப்படி என்றெல்லாம் இல்லை. இது உடனே செய்து நாங்கள் உடனே சுட்டெடுத்து கொள்ளலாம். அதை விட இந்த களியை வந்து காய்ச்ச வேண்டிய தேவையெல்லாம் இல்லை எங்களுக்கு.
ம்
இப்போ நாங்கள் நார்மலாக இப்போ பனங்காய் பணியாரத்துலாம் பலகாரம் சுடக்க என்ன செய்வோம், ஒன்றில் பனங்காயை சுட்டு போட்டு பலகாரம் சுடுவோம். இல்லாட்டி பனங்காளி எடுத்து போட்டு காய்ச்சி போட்டு தான் நாங்கள் வந்து பலகாரம் சுட தொடங்குவோம். ஆனால் வந்து இதுக்கு வந்து அப்படி இல்லை. உடனேயே நாங்கள் பிலாப்பழ சுளையை எடுத்துட்டா டக்குன்னு நாங்கள் அரைச்சி போட்டு பச்சை கோதுமை மாவே போட்டு சுட்டு எடுத்து கொள்ளலாம். நாங்கள் அப்படியே அடுப்பை மூட்டுவோமே நீ என்ன ம் அடுப்பு எங்களுக்கு எரிய தொடங்கிட்டுது.
ஓ
நாங்கள் இந்த தாஜுக்கெலாம் இன்றைக்கு வந்து இந்த பலகாரம் செய்ய போகிறோம். சட்டி சூடாயிட்டுது. நாங்கள் வந்து இந்த பணியாரம் பொரிக்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய் விடுவோம்.
எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. நாங்கள் இப்போ பிலாப்பழ களியை வந்து குழச்சி வச்சிருக்கிற மாவை வந்து ஒவ்வொரு சின்ன சின்ன உருண்டை எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நாங்கள் போட்டுக்கொள்வோம். இந்த சின்ன இருந்தால் தான் நல்லது.
ம் பனங்காய் பணியாரம் போடுற மாதிரி கடை ரெண்டு போட வேண்டியா?
ம் முதல் போட்டதை அப்படியே நிறத்து கொண்டு வருது வேறு, எப்படி ஊதி கொண்டு வரீன வந்து வேறு.
ம் என்னென்றால் இப்போ புதுசாக யாரும் வந்தால் பனங்காய் பணியாரம் தான் நினைப்பிடும் சொல்லாட்டி.
ஓ, ஆனால் அந்த வாசத்தில் தெரியும் கட்டாயம்.
அதுதான் வாசம் வருதானே, பெரிய கேம் வாசம் வருதில்ல,
ம் வாசம் பெறுது.
சின்ன பேப்பன் மாதிரி இப்படி ஊதி கொண்டு வருது.
பிரட்டி விடுவோம். இதுகளை பனங்காய் பணியாரம் அப்படித்தானே ஊதி கொண்டு தானே வர்றது. இப்படியே நாங்கள் மற்ற பக்கமும் இப்படியே பிரட்டி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து பிலாப்பழ பணியாரம் முதல் செட் வந்து பொரிஞ்சிட்டுது நல்லா. ஏன்னா இப்போ எண்ணெயை வடித்து போட்டு இறக்குவோம் நாங்கள்.
ம்
அப்போ இப்படியே நாங்கள் போடுவோம் எல்லாத்தையுமே. என்ன
ம்
ஆனால் அடுப்பை வந்து ஆக கூடுதலாக எரிக்கக்கூடாது இதுக்கு.
அதுதான் அளவாக இருக்கணும்.
முதல் வந்து நல்லா முதல் செட் வந்து நல்லா பொரிஞ்சிட்டு தான் அதுக்கு பிறகு அந்த சூட்டிலேயே போட்டு போட்டு எடுக்கலாம். எரிச்சா வந்து என்ன செய்யும், கருகும். அதை விட இதுக்கு வந்து நிறைய எண்ணெய் வந்து இழுக்காது. மேலே வந்து அந்த இது வந்து பொரிஞ்சு வேற சரியாக இருக்கும் உங்களுக்கு.
அதுதான்.
உங்களுக்கு ரெண்டாம் தரம் போட்டதும் அப்படியே நல்லா பொரிஞ்சிட்டுது.
ம்
இதையும் அப்படியே எண்ணெயை வடித்து போட்டு இறக்குவோம்.
இல்லை பொன்னிறமாக வந்துட்டேனா.
ம் அடுப்பு கூட எரிஞ்சால் வேலைக்கு வந்து சிவாந்திரம் அப்படியே சிவந்து கறக்க வலிக்கிட்டுடும். நாங்கள் இப்போ வந்து பிலாப்பழ பணியாரம் எல்லாம் சுட்டு எடுத்துட்டோம். அதோட வந்து நல்லா சுட சுட பிளேன் டீயும் மாற்றி வச்சிருக்கிறோம். பிளேன் டீக்கு வந்து நல்லாவே அந்த சீனியை வந்து குறைச்சி தான் போட்டு ஆற்றி வச்சிருக்கிறோம்.
ம்
சாப்பிட்டு பார்ப்போமே என்ன.
ஓ
ம்
பனங்காய் பலகாரம் மாதிரியே இருக்குது.
சுட
முதல் முறையாக வந்து பிலாப்பழ ப- ப- பணியாரம்.
ம்
அது பலகாரம்னு சொல்ல வருது இல்லை, பணியாரம் சொல்ல தான் வருது.
அதை மட்டும்தான் பணியாரம் சொல்கிறது, மற்றதெல்லாம் பலகாரம்.
ம்
வித்தியாசமே இல்லை. பனங்காய் பணியாரத்துக்கும் இருக்கும். இது பலாப்பழ பணியாரம்
ம்
பனங்காய் அதுதான் சொன்னேன், பனங்காய் பணியாரத்துக்கும் இதுக்கும் வித்தியாசம் இல்லை. ஆனால் பனங்காய் பணியாரத்தை விட சொட்டு கூட
சொட்டு கூட
ம்
கையை வைக்க அப்படியே பொசன்னு அழிஞ்சு கொண்டு போகுது.
ஓ இங்கே உள்ளுக்கு அப்படி இருக்கணும்.
நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குதா?
ஆனால் வாசமாக இருக்கு.
ம்
நீங்கள் சொல்லாமல் சுட்டு கொடுத்தா தெரியாதுங்க, ஆனால் வாசத்தில் பிடிச்சிடுவேன். ம்
அந்த மாதிரி இருக்கு.
ம்
பிள்ளைண்டிக்கும் அதுக்கும் பின்னேற டைமுக்கு நல்லா தான் இருக்கு. ஏன்னா ம்
அப்படிங்க உள்ள.
இது ஒரு பதி பதினஞ்சு பணியாரம் சாப்பிட்டா தான் சரி.
ம் ம்
முதல்ல என்ன செய்கிறது, பள்ளிக்கூட காலங்களெல்லாம் இந்த பனங்க பணியாரம் சுட்டாலாம் என்ன செய்கிறது, எல்லாம் கையில் அப்படியே அப்படியே அமர்த்தி போட்டுட்டு தெரியாது.
பொக்கெட்டுக்கு எல்லாத்தையும் பாசல்ல போட்டு பைக்கில் போட்டு கொண்டு போயிடுவோம்.
ம்
ஒரு பெரிய சுட்டு எடுத்து எடுக்கக்கூடியதாக இருக்குண்ணா.
மற்றது மலமலன்னு சொல்லலாம் நான்
மற்றது இலகுவா செய்யக்கூடிய மாதிரி. அதான் சொன்னேனே, இப்போ பனங்களி எடுக்கிறதெல்லாம் வந்து உண்மையிலுமே கஷ்டம்.
கஷ்டம்.
கொஞ்சம் நேரம் அது மினக்கெடும். களி வந்து கையாலேயே எடுத்து எல்லாம் தானே.
ம்
இதுவும் வந்து பிளாக்கா வெட்டி நாங்கள் சுளையெல்லாம் எடுத்தபடியாக எங்களுக்கு தெரியல. அதை வெட்டி எடுக்கிறேன்னா கொஞ்சம் நேரம் செல்லும் தான். ரெண்டாலும் இது வந்து அரைச்சி எடுக்கிறோம் தானே நாங்கள் மிக்சியில், அதனால் வந்து வேகமாக செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
மற்ற குழச்செல்லாம் வச்சு கன நேரம் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. உடனே குழச்சி உடனே சுடலாம். பச்சை மாவு போட்டு டக்குன்னு சுட்டு எடுத்துடலாம். திரும்பவும் சொல்கிறேன், சீனி வந்து உங்களோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி போடுங்கோ. இனிப்பு வந்து கூடுதலாக தேவைன்னா கொஞ்சம் கூட போட்டுக்கொள்ளலாம். இல்லை இந்த பிலாப்பழத்தின் இனிப்பு காணுமெண்டா அதை போடாமையே விட்டு நீங்கள் செய்து பாருங்க. ஒருக்கா செய்து பாருங்க எல்லாருமே.
ம் உண்மையாக அந்த மாதிரி இருக்கும். செய்து பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
ம்
இதெல்லாம் ஒரு வித்தியாசமான பலகாரம்,
ம்
நல்ல ஒரு சுவையும்.
ஓ அதை விட நெடுகாலம் வந்து என்ன செய்வோம், நாங்கள் பழத்தை தான் சாப்பிடுவோம்.
ம்
என்ன இப்படி விதம் விதமாக ஒன்று செய்து சாப்பிடக்க இன்னும் புது புது இதுகள் வரும்.
ம்
அதை விட டேஸ்ட்டுகள்லேயும் வித்தியாசம் வரும்.
உண்மையிலேயே தான்.
ம்
இப்போ பாருங்கள், இந்த பனை என்ன பனங்காய் பணியாரம் ஒன்று தான் வருது.
தான் வேறு இது.
பிலாப்பழ பணியாரத்தை வந்து பிச்சு காட்டுறேன். இங்கே பனங்காய் பணியாரம் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்குது.
ம்
உள்ளுக்கு மஞ்சளை.
நல்ல ஒரு நல்ல சொத்தாகவும் நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கு.
ம்
என்ன?
அதை விட சாப்பிட்டு கூட இது.
சொப்ட்டு கூட இங்கே என்ன மட்டும் எடுத்து இப்படி அமர்த்தி காட்டுற பாருங்க.
ம் ம்
இங்கே சரியான சொப்ட்டு. இப்போ இதை வாய்க்கில் போடுவோம். இன்றைக்கு வந்து பிலாப்பழ பணியாரம் உண்மையிலேயே திருப்பியும் சொல்கிறேன், மறக்காமல் நீங்களும் செய்து பாருங்க.
சரி பாருங்க.
பிலாப்பழ சீசன் போனால் அப்புறம் கஷ்டம் ஏன்னா.
அதான் அதான் அதனால் வந்து கூடுதலான சாப்பாடுகள் வந்து நாங்கள் சீசனோட கூட்டின சாப்பாடு எங்களை அண்டி எடுக்கக்கூடிய மாதிரியான பொருட்களை வச்சு கொண்டு தான் நாங்கள் இந்த சாப்பாடுகளை செய்து காட்டுறது.
ம் ம்
இது வந்து இப்போ ஏராளமான இது வந்து பிலாப்பழம் இப்போ எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. எல்லார்டையும் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஏன்னா நிறைய பிலாப்பழம் இந்த சீசனுக்கு வந்து நிறைய நல்லா காய்ச்சி இருந்தது.
ம்
ஏன்னா மனமாக காய்ச்சி கிடந்தது இந்த முறை. இல்லை ம் இப்போ ரோட்டு
தேடி திரியணும் இப்போ அப்படி இல்லை.
ஓ
வழியெல்லாம் கூடுதலாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. குவிச்சு போட்டு விற்கிறத காணக்கூடிய மாதிரி எல்லாம் இருக்குது. விலை குறைஞ்ச விலையிலேயே வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரியும் இருக்குது. ஒருக்கா நீங்கள் எடுத்து செய்து பாருங்க, நான் வாங்கி செய்து பாருங்க.
ஓ அப்போ இன்றைக்கு நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம்.
முடிச்சு கொள்வோமோ?
நன்றி, வணக்கம்.